உடுக்கை ஓசையிலே ஓடி வரும் பேய்தானே. அப்படி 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 பம்பை நல்ல விரித்து தானே நீ ஆடிதானே வர வேண்டும். தண்ணீராலே கண்ணீர் விட்டு நீ ஆடி இங்க வர வேண்டும். அப்படி அப்படி. யார் வந்து ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணான்னு கேட்டேன். ஆணு. எப்படிப்பா செத்த? தங்கப்பிள்ளை எப்படி செத்த? அங்க நிக்கிறானா? எப்படி செத்த நீ சொல்லு.
ஆக்சிடென்ட்ல.
ஆக்சிடென்ட். உன் பேர் என்னப்பா? பேர் என்ன?
ஆசைதான்.
ஆசை தம்பியா? எந்த ஊருப்பா?
குறுக்கத்தி. குறுக்கத்தி.
குறுக்கத்தி. செத்து எவ்வளவு நாள் ஆச்சு?
3.
3 வருஷம் ஆச்சா? 3 நாளா?
3.5 வருஷம்.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
3.5 வருஷம்.
1.5 வருஷம். இந்த புள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
என் பொண்ணு.
பொண்ணு மேல வந்திருக்கீங்களா? ஆமாவா? சித்தப்பா பொண்ணு தான் சொல்லுவா, அப்ப என்ன சொல்லுவான்? சரி, பொண்ணு மேல ஆசைப்பட்டு வந்திய, இந்த புள்ள மேல வந்து என்னென்ன தொந்தரவு பண்ணீங்க நீங்க? என்ன தொந்தரவு பண்ணீங்க?
தூங்க விடல.
தூங்க விடல, உண்மையா? வேற?
வீட்டை விட்டு வெளில போக விடல.
வெளியே போடல, வேற?
சாப்பிட விடல.
சாப்பிட விடல, வேற? வேற? இவ்வளவுதானா? என்ன வேணும் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு உனக்கு? போயிருக்கீங்களா? ஏன், என்ன காரணம்? என்ன ஏன் போக மாட்டேன் சொல்லு.
நான் இருந்து எல்லாத்தையும் பார்க்கணும்.
இருந்து பார்க்கணும்னா நீ சாமியால இருந்த பேயா இருந்து என்னத்தை பார்க்க போற நீ? என்ன பேயா இருந்து என்ன பார்க்க போற சொல்லு. நீ என்னடா விடஞ்ச பண்ணீங்க அந்த பிள்ளைக்கு?
தூங்க விடல.
சரி ரைட், தூங்க விடல ரைட்டு. இந்த புள்ள பாவம் தானே, வாழ்ற புள்ள தானே. எத்தனை பேர் இருக்கு இந்த புள்ள மேல?
இதெல்லாம் எனக்கு தெரியாது.
அதெல்லாம் உனக்கு தெரியாது. ஏன்டா முட்டா பேர் ஒரு தடவை என்ன கேட்க முடியா? நான் வந்திருக்கேன்னா நீ என்ன வெற்றி அடுத்தால கேளு. சரி, என்ன வேணும் உனக்கு? இந்த புள்ள விட்டு போயிடணுமே,
இன்னும் வேணாம்.
போயிடுறியா? என்னைய பாரு, எல்லாத்தையும் ஏமாத்தணும், என்ன மாதிரி ஏமாற்றக்கூடாது. உனக்கு என்ன ஆசை சொல்லு, நான் வாங்கி தரேன்.
நான் இருக்கணும்.
அதெல்லாம் இருக்கக்கூடாது, புள்ள விட்டு போயிடணும். ஆ இருந்தாகணுமா? ஐயா அம்மாட கேளு, இருக்கட்டுமா கேளு. கேளு, இங்கே பாரு, அந்த பக்கம் பாரு, நேரா இங்கே பாரு. சமயத்தம்மா கேளு, நான் இருக்கணும் கேளு, கேளு. என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? டேய், என்ன சொல்லுது? என்ன சொல்லுதுன்னு கேட்டேன். இருக்க சொல்லுதா போக சொல்லுதா?
ஆ போக சொல்லுதுல்ல, டேய் போக சொல்லுதுல்ல, கிளம்பு, சத்தியம் மட்டும் கிளம்பு. என்ன வேணும் உனக்கு? வேறு எதுவும் வேணுமா? சத்தியம் மட்டும் போயிடுறியா? ஆ வயசு கொடுத்த முக்காலும் சத்தியமா?
முக்காலி சத்தியம்.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பன் மனசு பாண்டி கருப்பன் மனசு கூப்பிடுறது இந்த பிள்ளை திரும்ப வந்து
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிடுறது ஏமில்ல சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன். சொல்றத வை, சத்தியம் மட்டும்றா வெண்ண யாரை ஏமாத்துற சொல்லிட்டடி. முக்காலும் சத்தியமா?
முக்காலி சத்தியம்.
சமயத்தை ஆத்தமலை சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா பாண்டி கருப்பன் கூப்பிடுற தெய்வம் இந்த பிள்ளைய விட்டு போயிடுறேன், திரும்ப வர முக்கால் சத்தியமாக போயிடுறேன்.
பாடி கர்ப்பமில்ல சத்தியமா? இங்கே கூப்பிடுற தேவமில்ல சத்தியமா? இந்த புல்லோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்காலும் சத்தியமா போயிடுறேன். வா அடுத்தாள் வா, வா அப்படி அடி வா, அப்படி அடி அப்படி அடி வா, அடி வா, அப்படி அடி அப்படி வா, அப்படி வா, அப்படி படப்படனு வா, வா பட்டுன்னு வா, அப்படி பண்ணு, அப்படி அடி வா, வா அப்படி. யார் ஆனா பெண்ணா? ஒருத்தர் இல்லையா? ஒருத்தர் இல்லையா? சித்தப்பன் மட்டும் தான் இருந்திருக்கேன்.
ம்.
இந்த பக்கம் கீழே இருந்தால் பிடிக்கணும்.
வாங்க.
தீர்த்தம் அடிச்சப்ப இந்த உடம்பு விட்டு எல்லாம் வெளியில் போயிடணும்.
கீழே விழுந்தா மட்டும் விடு விடு விடு.
குடி கை காலை ஒரு அந்த பக்கம் திரும்ப வரும். பேர் என்னம்மா?
அபிநயா.
எந்த ஊர்?
புதுக்கோட்டை.
உடம்பு நல்லா இருக்கா? போய் உட்காரு.